வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருந்தது. பட் மூணே ஸ்டாக்கு, டிசிஎஸ், ஹெச்டிஎஃப்சி பேங்க், அதுக்கப்புறம் ரிலையன்ஸ், இதை மூணு வச்சு தான் ஏற்றிருக்காங்க மார்க்கெட்டு. ப்ராட் மார்க்கெட் ஒரேடியாக விழுந்தது. அட் ஒன் டைம் இன்னைக்கு 100 பாயிண்ட் டவுனில் இருந்தது மார்க்கெட். ஸோ மார்க்கெட் கண்டினியூஸாக ப்ரெஷரில் இருக்குது. பட் அட் ஹையர் லெவல்ஸில் ப்ரெஷரில் இருந்து யூஸ் இல்லை, ஒரு மீனிங்ஃபுல் கரெக்ஷன் இல்லை. நேற்று நைட்டு டவ்வும் S&P 500 எல்லாமே வீக்காக இருந்து, டவ் மட்டும் ப்ளஸ் நினைக்கிறேன். S&P 500-உம் நாஸ்டாக்கும் கீழே விழுந்தது. டவ் கூட வெரி ஹையாக இருந்து திரும்பி பொத்துன்னு கீழே விழுந்தது. ஸோ மார்க்கெட் வந்து டைரக்ஷனுக்கு சர்ச் பண்ணிட்டு இருக்கு. இந்த மார்க்கெட் டைரக்ஷன் எப்படி இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியாது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்க்கெட் எந்த சைடு வேணால் போகலாம். இந்த எலெக்ஷனுங்கிறது ஷார்ட் டேர்ம் ரிசல்ட்டு. இது லாங் டேர்மில் மார்க்கெட்டை எஃபெக்ட் பண்ணாது. லாங் டேர்மில் வந்து ரிசல்ட்ஸ் தான் மார்க்கெட்டை எஃபெக்ட் பண்ணும். இப்போதைக்கு ரிசல்ட்ஸ் வீக்காக இருக்குது. அமெரிக்காவில் ரிசெஷன் வரத்துக்கு நல்ல சான்ஸ் இருக்குன்னு ஜேபி மார்கனோட ஜேமி டைமன் சொல்லியிருக்காரு. அவரோட 60 அட்வைஸ் என்னன்னா, ஃபெட் அவசரப்பட்டு கட் பண்ணக்கூடாது, வெயிட் பண்ணி கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால மார்க்கெட்டில் இந்த மந்த் ஒன்றும் பெருசாக டெவலப்மெண்ட் இருக்காது. மேலேயும் கீழேயும் மார்க்கெட் போயிட்டுருக்கும். இன்னைக்கு மார்க்கெட்டில் நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் இருந்த எல்லா ஸ்டாக்குமே கரெக்டாக இருந்தது. மெயின் கரெக்ஷன் வந்து ITCயில் இருந்தது. ITCயில் 399 வரைக்கும் மார்க்கெட் போச்சு. இது ஏன் போச்சுன்னா, எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு நியூஸை கிளப்பி விட்டான். பேட் வந்து இந்த வாரமே 2 பில்லியன்லேருந்து 3 பில்லியன் டாலர் ஸ்டாக் விற்க போகிறாங்கன்னு. இது வந்து பேங்க் ஆஃப் அமெரிக்காவும் சிட்டி பேங்க்கும் மேனேஜ் பண்ணுவாங்க இந்த இஷ்யூவை. இவங்களுக்கு பையர் கிடச்சிருவாங்க, மார்க்கெட் ரேட்டோட கொஞ்சம் கம்மியாக ஷேர்ஸை விற்பாங்க, 29லேருந்து 3% விற்றுருவாங்க, அதுக்கப்புறம் 1% விற்பாங்கன்னு செய்தி வந்திருந்தது. இது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. நெய்தர் பேட் நார் ITC confirm பண்ணல. மார்க்கெட்டில் இந்த நியூஸை பார்த்தோன்னே இன்னைக்கு ITCயை செல்லிங் ப்ரெஷர் கொண்டு வந்தாங்க. 399 வரைக்கும் மார்க்கெட் இறங்கிச்சு. அங்கேருந்து 399 ரிவர்ஸ் ஆகி 404ல் க்ளோஸ் ஆச்சு. 15 லட்சம் செல்லர்ஸ் இருந்தா 2.5 கோடி பையர்ஸ் இருந்தாங்க. So buyer was more than seller. அதனால மார்க்கெட்டில் இது ரொம்ப விழலை. இவங்க வித்துட்டாங்களா விற்கலையாங்கிறது பிளாக் டீலில் தான் தெரியும். இந்த பிளாக் டீல் டேட்டா வந்தப்புறம் தான் நம்மளால சொல்ல முடியும். அதனால ஓவராலாக ITC விழும். விழர்ச்ச நீங்கள் உள்ள ஹாக்கியை விடுங்கிறது என்னோட ஐடியா. ஸோ இது வந்து கன்சிடர் பண்ணக்கூடிய ஸ்டாக்கு. கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்குது. ப்ரொமோட்டர் ஒரு போர்ஷனை விற்க போகிறாரு, அதை நம்ம அள்ளிக்கலாம். இது ஒரு இன்னைக்கு ITCயை பொறுத்த வரைக்கும் வந்த நியூஸ். அடுத்தது நியூஸ் வந்து தங்கம். தங்கம் ஸ்டெடியாக நிற்கிறது. 6090 to 6100 மார்க்கெட்டில் விற்கிறாங்க. அதுக்கு ஒரு 3% GST போட்டுக்கோங்க. பியூர் கோல்டு நான் 67,500 ப்ளஸ் GST பார்த்தேன். அதனால 24 கேரட் கோல்டு ராக்கெட்டில் ஏறிடுச்சு. எப்போ US rate cut பண்ண ஆரம்பிக்கிறானோ ராக்கெட் டேக் ஆஃப் ஆகும். அதனால் உங்களுக்கு வேணுங்கிறத எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கிக்கோங்க. இது கோல்டை பற்றி வந்த செய்தி. இந்த கோல்டு லோன் கம்பெனிஸில் IIFL என்ன ஃப்ராட் பண்ணியிருக்காங்கிறது ஒரு மாதிரி தெரிஞ்சுது. அதாவது எல்டிவியை வைலேட் பண்ணியிருக்காங்க. 100 கிராம் தங்கமுக்கு வந்து 1 கிராம் தங்கத்துக்கு 5000 ரூபாய்க்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு RBI rules இருக்குன்னு வச்சுப்போம். That is 70% of market value. இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்கிற வேல்யூக்கு 70% கொடுக்கலாம் அப்படின்னு ரூல் இருந்தால், இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த ரூலை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு 60 கிராம் கோல்டை வாங்கிட்டு அது 80 கிராம்னு கணக்கு காமிச்சு அது அப்படி லோனை ஜாஸ்தி கொடுத்துருக்காங்க. So instead of 65% 100% of gold வேல்யூக்கு loan கொடுத்துருக்காங்க. இதை எப்படி RBI கண்டுபிடிச்சாங்கன்னா, RBI action notice வந்தபோது இவங்க ஆக்சுவலி அந்த லோன் டாக்குமெண்ட்டை பார்த்தா லோன் டாக்குமெண்ட்டில் இருந்ததுக்கும் அமௌண்ட் ஆஃப் கோல்டு இருந்ததுக்கும் ஆக்ஷனில் விற்ற கோல்டுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தது. இதுலேருந்து இந்த கம்பெனி ரிலையபிள் இல்லை அப்படின்னு RBI தீர்மானித்திருச்சு. அதனால தான் இந்த பேன். இவ்வளோ க்ளோஸாக RBI பேங்க்ஸை இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இன்னொரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி வந்து செபி சீஃப் மிஸ் புஞ்ச் அப்படிங்கிறவங்க ஒரு டீட்டெயில்டு ப்ரெஸ் நோட் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்மால் கேப்பும் மிட் கேப்பும் ஹைலி ஓவர் வேல்யூட். இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிறைய பேர் இந்த ஸ்மால் கேப் மிட் கேப் வாங்கியிருக்கீங்க. ஒரு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் டிஃபைன் பண்ணிட்டு அந்த ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் மூலமாக இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஜாஸ்தி அமௌண்ட்டு ஸ்டாக்கை வாங்கிட்டாங்களா மிட் கேப்பில் ஸ்மால் கேப்லங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டு ரிசல்ட் வந்து 18th அன்னைக்கு வெளில வந்துடும் அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபார் the first time ரெகுலேட்டரே small cap and mid cap market over heated அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த செய்தி கேட்டு இன்னைக்கு பிராட் மார்க்கெட் கீழே பெருசாக விழுந்தது. மார்ச் 18ஆம் தேதி தான் ஸ்ட்ரெஸ் டெஸ்டோட ரிசல்ட் நம்மளுக்கு வரப்போகுது. மோட்டார்ஸில் நியூஸ் வந்து TVS மோட்டார்ஸில் வந்திருக்கு. TVS Motors வந்து அவங்க மீட்டிங் போட்டு தேர்ட் குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் கன்சிடர் பண்ண மீட்டிங்கில் இந்த வருஷத்துக்கு ஒரு இன்ட்ரிம் டேட் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் இன்ட்ரிம் டிவிடெண்ட் வந்து 8 ரூபா ஒரு ஷேருக்கு. இந்த ஷேர் வந்து யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு 8 ரூபா ஒரு ஷேருக்கு கிடைக்கும். ப்ரமோட்டரே 50% வச்சுட்டு இருக்கிறதுனால ப்ரமோட்டருக்கே more than half the dividend போய் சேரும். அதனால் இது வந்து TVS மோட்டார்ஸோட நியூஸு. அடுத்தது டாடா டெக்னாலஜிஸில் ஒரு புது CEO சேர்ந்திருக்காங்க, சுகன்யான்னு. அதே சமயத்தில் இந்த கம்பெனியில் வந்து சில இன்சைடர்ஸ், அதாவது டைரக்டர் லெவலில் விற்றுருக்காங்க ஸ்டாக்கை. அப்போ நான் இந்த 52 வீக் லோ கிட்ட விற்றுருக்காங்க. இந்த 52 வீக் லோவே ஹை ப்ரைஸு அப்படின்னு சில இன்சைடர்ஸ் நம்பர் தான் இந்த ஆங்கிள் நம்மளுக்கு காட்டுது. ஸோ டாடா டெக்னாலஜிஸ் வந்து எங்கள் லீட் கிளைண்ட் வந்து டாடா அண்ட் JLR வந்து ஃபாரின் கண்ட்ரி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதை விட்டுட்டு இதை ஆங்கர் கஸ்டமர் யூஸ் பண்ணிட்டு இதை யூஸ் பண்ணி லீப்ஃப்ராக் பண்ணி மற்ற கம்பெனிகளுக்கும் அவங்க விற்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்னொரு விஷயம் வந்து ஆக்சிஸ் பேங்க் பற்றி வந்திருக்கு.
கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ 93 கிட்ட இருக்குது. அதாவது கிரெடிட் க்ரோத் ஸ்லோவாக இருக்குது, டெபாசிட் க்ரோத் ரொம்ப ஹையாக இருக்குது. இது வந்து பேங்கிங் சிஸ்டம்க்கு டேஞ்சரஸ்ன்னு ஹெச்டிஎஃப்சி பேங்க் வார்ன் பண்ண மாதிரி ஆக்சிஸ் பேங்க் அமிதாப் சௌத்ரியை வார்ன் பண்ணியிருக்காங்க. அவர் வந்தப்புறம் பல மடங்கு பணம் ஏறி இருந்தாலும் இது மாதிரி சேலஞ்சஸ் எடுத்துக்கிறதுக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது இவங்களோட கம்ப்ளைண்ட். ஸோ இவங்கள்ட்ட டெபாசிட் ரேட் க்ரோத் இல்லை, காசா க்ரோத் வந்து 1%. அதே மாதிரி பேங்க்ஸ் வந்து ஒரு குவார்ட்டருக்கு 100 பிரான்ச்சஸ் தான் இவங்க திறக்கிறாங்க. 50% ஆஃப் ஹெச்டிஎஃப்சி பேங்க் காசாவும் கம்மியாக இருக்குது, ரிப்பீட் கஸ்டமர்ஸும் வராதது ஆக்சிஸ் பேங்க்குக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம். அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஸ் பேங்க்கில் இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது, ஸ்டாஃப் அட்ரியேஷன் ஹையஸ்ட் லெவலில் இருக்குது. நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட மாடலை ஃபாலோ பண்ணுறேன்னு ஸ்டாஃபை கனாபின்னான்னு பேசுறது, விட்டா சாமி போகிறோன்னு ஓடி போய்டுறாங்களே தவிர யாரும் எஸ் பேங்க்குக்கோ இல்லாட்டா ஆக்சிஸ் பேங்க்குக்கோ வரமாட்டேங்கிறாங்க. ஆக்சிஸ் பேங்க்கில் தான் இது ரொம்ப மோசமாக இருக்குது. 46% டேர்ன் ஓவர் இருக்குது. அதாவது ஒரு வருஷத்தில் 46% of the staff are going out and new staff are coming in. இதெல்லாம் பார்த்தம்போது தான் ஆக்சிஸ் பேங்க் அமிதாப் சௌத்ரிக்கு 300 வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்களான்னு மார்க்கெட்டில் ஸ்பெக்குலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு இந்தியாவில் பெரிய நியூஸு. அமெரிக்காவில் மார்க்கெட் இன்னும் ப்ரெஷரில் இருக்குது. Middle class is not yet able to spend money the way it should spend. நேற்று ஓவராலாக மார்க்கெட் கீழே விழுந்தது, ப்ராட் மார்க்கெட்டும் விழுந்தது, நம்ம ஸ்டாக்கும் கொஞ்சம் விழுந்திருக்கு. பட் திரும்பி அக்வயர் பண்ணுறதுல நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டாக்ஸை திரும்பி நீங்கள் அக்வயர் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி இதுதான் செய்தி. இந்த செய்திகள்லாம் பாருங்கள். கர்நாடகா பேங்க் இறங்கியிருக்கு, அதே சமயத்தில் ஐடிசி இறங்கியிருக்கு, நாட்கோ இறங்கியிருக்கு. இதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.